அனைவருக்கும் வணக்கம். ஒருவர் வாழ்க்கையில் சகல செல்வத்தையும் பெற்று சீரோடு சிறப்போடு வாழணும் அப்படிங்கும் பொழுது தெய்வத்தோடைய அனுகிரகம் நிச்சயம் வேணுங்க. அதிலும் பணத்தையும் பொன்னையும் பொருளையும் வாரி வழங்கக்கூடிய தெய்வங்களான மகாலட்சுமி தாயார் மற்றும் குபேர பகவானின் அருளை வந்து எப்படி பரிபூர்ணமாக பெற முடியும், எந்த தீபத்தை ஏற்றினால் அவங்களுடைய அருள் நமக்கு நிச்சயம் கிடைக்கும், இதை பற்றிய தகவலை தான் இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். பொதுவாகவே இந்த இருவருடைய அருளும் ஒருவருக்கு ஒரு சேர கிடைச்சிடுச்சு அப்படின்னாவே அவங்களுடைய வாழ்க்கையில் பொன்னும் பொருளும் சேர்ந்துகிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. அந்த வகையில் மகாலட்சுமி தாயாரை வழிபடுவதற்கு பல வழிபாட்டு முறைகள் இருக்குது. அதே மாதிரி குபேரனுடைய அருளையும் நம்ம சேர்த்து பெறணும் அப்படிங்கும் பொழுது எந்த மாதிரியான தீபத்தை எந்த இடத்தில் ஏற்றி நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, இந்த தீபத்தை வந்து நீங்கள் வியாழக்கிழமை ஏற்ற தொடங்குறது அப்படிங்கிறது தாங்க ரொம்ப ரொம்ப நல்லது. அதுலேயும் குபேர வழிபாட்டிற்கு உகந்த நேரம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா மாலை நேரம்தான். அப்படி ஏற்ற முடியல அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும் வெள்ளிக்கிழமை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றலாம். இந்த தீப வழிபாட்டிற்கு உங்களுக்கு கடுகு எண்ணெய் அப்படி இல்லைன்னா இழுப்பெண்ணெய் ரெண்டில் ஏதாவது ஒரு எண்ணெய் தேவைப்படுங்க. இழுப்பு எண்ணெயில் வந்து குபேரர் வாசம் செய்வதாகவும், கடுகு எண்ணெயில் வந்து மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வதாகவும் ஐதீகம். இந்த ரெண்டில் நீங்கள் ஏதாவது ஒரு எண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னாவே இவங்க ரெண்டு பேர்த்தோடைய அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இப்போ இந்த தீபத்தை ஏற்றணும் அப்படிங்கும் பொழுது ரெண்டு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. சுத்தம் செஞ்சுட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுட்டு அதில் வந்து நீங்கள் கடுகு எண்ணெய் அப்படி இல்லைன்னா இழுப்பெண்ணெய் உங்களுக்கு எது சௌகரியமோ அதை நீங்கள் வந்து ஊற்றிக்கலாம். பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றணும். பஞ்சுத்திரி அப்படிங்கும் பொழுது ரெண்டு திரியை வந்து நீங்கள் ஒன்றா திரிச்சிட்டு அதுக்கப்புறமா ஒவ்வொரு அகல்லையும் போட்டுடுங்க. இப்போ இந்த தீபத்தை வந்து எந்த இடத்துல ஏற்றணும் அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா உங்கள் வீட்டு நிலைவாசல் படி இருக்குது இல்லைங்களா, அங்கே வந்து ரெண்டு பக்கமும் வச்சு தான் நீங்கள் ஏற்றணும். இப்போ வந்து உங்கள் வீட்டு நிலைவாசல் படியில் ரெண்டு பக்கமும் நீங்கள் ரெண்டு வெற்றிலையை வச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் கொஞ்சமாக தேன் வந்து தடவிட்டு அப்புறமா நீங்கள் தயார் செஞ்சு வச்சுருப்பீங்க இல்லைங்களா, அந்த அகல் விளக்கு வந்து அந்த தேனுக்கு மேலே வெற்றிலை, அதாவது அந்த வெற்றிலை அதுக்கு மேலே தேன் அதுக்கு மேலே அகல், இப்படி வச்சு தான் நீங்கள் இந்த தீபத்தை வந்து ஏற்றணும். இந்த தீபம் ஏற்றும் போது குபேரர் மகாலட்சுமி தாயாரை நினச்சிட்டு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் பணத்தடைகள் பணப்பிரச்சனை எல்லாமே நீங்கி செல்வ வளம் பெருகணும் அப்படின்னு சொல்லி மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தீபத்தை வந்து ஏற்றி வைங்க. இப்படி தீபம் ஏற்றி ஒரு நாள் வழிபாடு செஞ்சால் இவங்க ரெண்டு பேர்த்தோடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடச்சி செல்வம் பெருகுமா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் இல்லைங்க. இந்த தீபத்தை வந்து எத்தனை நாட்கள் ஏற்றணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் தொடர்ந்து ஏற்றணும். தினமும் தீபம் ஏற்றும் போது விளக்கை வந்து சுத்தம் செஞ்சுட்டு புதுசாக நீங்கள் எண்ணெயை ஊற்றி இந்த தீபத்தை வந்து ஏற்றுங்க. அதே மாதிரி வெற்றிலையும் தினைக்கும் நீங்கள் மாற்றிடுங்க. தீப வழிபாடு செய்யும்போது நாற்பத்தெட்டு நாட்களும் நீங்கள் அசைவத்தை வந்து தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
அப்படி நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னாலும் தலைக்கு குளிச்சுட்டு நீங்கள் இந்த தீபத்தை வந்து ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இப்போ பெண்கள் வந்து மாதவிடாய் காலத்தில் வந்து நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து இந்த தீபத்தை வந்து ஏற்ற முடியாது இல்லைங்களா? அந்த நேரத்தில் உங்கள் வீட்டில் ஏதாவது பெண் பிள்ளைகள் இருந்தாங்க அப்படின்னா அவங்கள வச்சுட்டு நீங்கள் இந்த தீபத்தை வந்து ஏற்ற சொல்லலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அந்த நாட்களை மட்டும் தள்ளிட்டு மறுபடியும் நீங்கள் தொடர்ந்து இந்த தீபத்தை வந்து ஏற்றி வழிபாடு செய்யலாங்க. நீங்கள் வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றி வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா அதே மாதிரி தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் நீங்கள் ஏற்றணும். வியாழக்கிழமை தொடங்குறீங்க மாலை நேரத்தில் அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து அதே நேரத்தில் வந்து நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து நீங்கள் ஏற்றி இந்த வழிபாடை வந்து செய்யணும். இப்படி நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு மகாலட்சுமி தாயாரையும் குபேர பகவானையும் மனமாற வேண்டி வழிபாடு செய்கிறீங்க அப்படிங்கும் பொழுது சகல செல்வங்களையும் உங்கள் வீடு தேடி வர வைக்கும் அப்படின்னே சொல்லலாம். நம்பிக்கையோட இந்த வழிபாட்டு முறையை வந்து நீங்கள் பின்பற்றி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பணப்பிரச்சனையும் தீர்ந்து உங்கள் வீட்டில் வந்து செல்வம் கொழிக்கும், செல்வம் பெருகும் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த பதிவு பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.